வணக்கம். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பல்வேறு துணைகள் வந்து துணையாக நிற்கும். பெற்றோர் துணை, உற்றார் உறவினர் துணை, நண்பர்கள் துணை, வாழ்க்கை துணை, கற்ற கல்வி துணை, சேமித்த செல்வம் துணை என்று பல துணைகள் உள்ளன. ஆனால் எல்லோருக்கும் எல்லா துணையும் தேவையான பொழுது இருக்குமா, கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த துணைகள் எல்லாம் அழியும் தன்மையுடையவை, மாறும் தன்மையுடையவை, குன்றும் தன்மையுடையவை. ஆனால் ஒருவர்க்கு ஒருபோதும் அழியாத துணையாக ஒன்று உள்ளது என்று வள்ளுவர் கூறுகின்றார். அது என்ன அந்த அழியா துணை? ஒருவர் ஓர் அறச்செயலை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அன்றே அப்பொழுதே அச்செயலை செய்து முடிக்க வேண்டும். இளமை பருவத்தில் தானே இருக்கிறோம், இன்னும் பல நாள் இருக்கின்றன, அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று நற்காரியங்களை தள்ளி போடக்கூடாது. ஏனென்றால் மரணம் என்பது ஒருவருக்கு எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் நற்செயல்களை, அறச்செயல்களை நாளை செய்யலாம், இன்னும் 4-5 ஆண்டுகள் கழித்து செய்யலாம் என்று தள்ளி போடாமல் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவ்வப்போதே செய்து முடிப்போமாயின் அந்த அறச்செயல்கள் நமக்கு ஒருபோதும் அழியாத்துணையாக வந்து நிற்கும். இந்த உடம்பு அழிந்துவிடும், இந்த உடம்போடு தொடர்புடைய மற்ற துணைகள் யாவும் அழிந்துவிடும். ஆனால் ஒருவன் உயிர்க்கு இறுதி காலம் வரை, இன்னும் சொல்லப்போனால் அவன் உயிர் பிரிந்த பிறகு அவனுடைய மறுமை காலத்திற்கும் எது துணையாக இருக்கும் என்றால் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அறச்செயல்கள் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அதனால் அந்த அறச்செயல்கள்தான் அவனுக்கு ஒருபோதும் அழியா துணையாக உடன் வரக்கூடியது. அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தில் பேசுகின்றார். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. நன்றி, வணக்கம்.